திருமண வாழ்க்கைக்கு ஜோதிடம், ஜாதகம் எந்த அளவிற்கு முக்கியம்? பெற்றோர்கள் இதை எப்படி கையாள வேண்டும்?
அந்த திருமண பொருத்தம் மற்றும் திருமண வாழ்க்கை அப்படிங்கிறதுக்கு 50% தான் நம்ம எடுத்துக்கணும். ஒரு கிரகங்களை வந்து நம்ம பொருத்தம் பார்க்கறதுக்கு எதுக்குன்னா, ஒரு சந்ததி விருத்தி இருக்குமா, ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள ஒரு அந்யோன்யம் இருக்குமா, இதுக்காக பார்க்கறதான். ஸோ டெய்லி லைஃப்ல நீங்க பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சினிமா மாதிரி நம்ம இருக்க முடியாது. டெய்லி டூயட் பாடிண்டு ரொமான்டிக்கா, that is not life, that is only part of life. அப்போ ஒரு வாழ்க்கையில ப்ரையாரிட்டிஸ் நமக்கு மாறிண்டே இருக்கும். புதுசா கல்யாணம் ஆரம்பிச்சு சரி, ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள ஒரு லவ், ஒரு இன்டிமெசி, ஒரு ரொமான்ஸ் எல்லாமே இருக்கும். நாளைக்கு குழந்தை வரும்பொழுது குழந்தைக்கான ப்ரையாரிட்டிஸ் இருக்கும், ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து அதிகமாகும். அப்போ ஒரு நல்ல கணவனா இருக்கக்கூடிய ஒரு ஆண் வந்து ஒரு நல்ல தகப்பனாகவும் இருக்கணும் அப்படிங்கிறது தான். அதே மாதிரி தான் அந்த சேம் ரோல் வந்து விமனுக்கும் வந்து இருக்கும். பட் இந்த ரெஸ்பான்சிபிலிட்டிஸும் ஒரு குழந்தையினுடைய வளர்ப்பு, குடும்பத்தில் எந்த அளவுக்கு ஒரு அக்கறையாக இருக்காங்கங்கிறதெல்லாம் உங்களுக்கு மொத்தமா ஜாதகத்துல இருக்காது. நம்ம தான் அதை கத்துக்கணும். ஜாதகத்துல வந்து குழந்தை பிறக்கிற பாக்கியம் இருக்கா? இருக்கு. கல்யாணம் ஆகி நல்லா கொஞ்சம் இருப்பாங்களா? ஒரு நீடிச்ச தாம்பத்தியம் இருக்கு. அப்போ இதெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு அவனுக்கு அந்த பொறுப்பு இல்லைன்னா அது அவங்க பேரண்ட்ஸ் கொடுக்குற வளர்ப்பு ரொம்ப முக்கியம். இந்த ரெஸ்பான்சிபிலிட்டிங்கிறது பிறப்பிலேயே வரக்கூடியது. சிக்கனமா இருக்கிறது, ரெஸ்பான்சிபிலிட்டி இதெல்லாம். ஸோ இதெல்லாம் நாம தான் வாழ்க்கையில எப்படி நம்ம ஃபேமிலியை கொண்டு போகணும் அப்படிங்கிறது நமக்கு தெரியலன்னா உலகத்துல மற்றவங்கள பார்த்தாவது நம்ம கத்துக்கணும். இது வந்து ஆள் பாதி ஆடை பாதிங்கிற மாதிரி தான். கிரகங்கள் நமக்கு ஒரு கைடன்ஸ் அப்படிங்கிறது 50%, நாம எப்படி வாழ்க்கையை எடுத்து நடத்திக்கிறோம் அப்படிங்கிறது 50%. இப்படி நம்ம எடுத்து வாழ்ந்தால் பெரிய அளவுக்கு எந்த கன்ஃபியூஷனும் இல்லாமல் வரக்கூடிய பிரச்சனைகளையும் நம்மளால சமாளிக்க முடியும். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.